Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் செய்யும் இந்த செயல்கள் ஆண்களுக்கு அளவிலா எரிச்சலை உண்டாக்குமாம். அது என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். ஆண்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரு கட்டத்தில் தங்களிடம் உள்ள குறைபாடுகளை ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலான பெண்கள் அவர்கள் எவ்வளவு குழப்பமானவர்களாக இருக்கிறார்கள் அல்லது எவ்வளவு எரிச்சலூட்டுகிறார்கள் என்பதை ஒருபோதுமே ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதற்கு காரணம், பெரும்பாலும் பெண்கள் தங்கள் எப்போதுமே சரியானவர்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆண்கள் தங்களைப் போல புத்திசாலிகள் அல்ல என்பதே இந்த கண்ணோட்டத்திற்கு பின்னால் இருக்கும் பொதுவான காரணமாகும். இதனாலேயே பெண்கள் பெரும்பாலும் சரியென நினைத்து செய்யும் செயல்கள் ஆண்களுக்கு அவர்கள் மீது கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துகிறது. இந்த வீடியோவில் ஆண்கள் வெறுக்கும் பெண்களின் பொதுவான செயல்கள் என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். சில பெண்கள் தங்களுக்கு தெரிந்த அல்லது பிடித்த விஷயத்தை கூட தெரியாதது போல நடிப்பார்கள். எந்த ஒரு ஆணும் முட்டாளாக அல்லது பணிவாக இருப்பது போல நடிக்கும் பெண்ணை விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் இது கவனத்தை ஈர்ப்பதற்கான வழியாக அவர்கள் கருதுகிறார்கள். அவர்கள் அதை முற்றிலும் வெறுக்கிறார்கள். ஒரு பெண் முட்டாள்தனமாக நடந்து கொண்டால் அவர்கள் தங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை ஆண்கள் உணர்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான உறவை வளர்ப்பதற்கு எப்போதும் நல்லவராக இருப்பதோ அல்லது அப்படி நடப்பதோ ஒருபோதும் உதவாது. பெண்கள் தாங்கள் செய்யாத விஷயங்களுக்காக மன்னிப்பு கேட்பதை ஆண்கள் வெறுக்கிறார்கள். பெரும்பாலான பெண்கள் நினைப்பதற்கு மாறாக பெண்கள் இதை செய்யும் போது ஆண்கள் வெறுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்கும் தங்கள் செயல்களை பாதுகாக்கும் அளவுக்கு தங்களை மதிப்பதில்லை என்றும் இது உணர்த்துகிறது. முக்கியமாக எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி என சொல்வது இது எல்லா பெண்களும் செய்யும் மிகப்பெரிய தவறுகளில் ஒன்றாகும். எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியானவர்கள் என்று ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் அவரவர் வழியில் தனித்துவமானவர்கள். இதன் மூலம் பெண்கள் தங்களுக்கு முதிர்ச்சியற்றவர் மற்றும் தவறாக விமர்சிப்பவர் என்ற தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். எங்கே இருக்கிறார்கள், யாருடன் இருக்கிறார்கள், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருகிறார்கள் என்று பெண்கள் தொடர்ந்து கேட்பது ஆண்களை சோர்வாக உணர்கிறார்கள். நீங்கள் அவருடைய துணையாக இருந்தாலும் நீங்கள் அவருடைய தாய் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் ஒரு சுதந்திரமான மனிதர். அவருடைய சூழ்நிலைகளை சொந்தமாக கையாள முடியும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் எப்போதும் தன் ஆணை பின்தொடர்ந்து அவரை பற்றிய அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்வது அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும்.
பெண்களை விட ஆண்கள் திரைப்படத்தில் அதிக அளவு தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள். அவர்களுக்கு பிடித்த ஹீரோக்களை அவர்கள் தங்களின் தெய்வமாக கருதுபவர்கள். பெண்கள் அதனை புரிந்து கொள்ளாமல் அவர்களுக்கு பிடித்த ஹீரோக்களை அல்லது நட்சத்திரங்களை திட்டுவது என்பது ஆண்களுக்கு மிகவும் எரிச்சலை ஏற்படுத்தும். நம்பகனமான நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் சில விஷயங்களை பகிர்வது சரிதான். ஆனால் தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் துணையுடனான நெருக்கம் பற்றி தங்கள் தோழிகளுடன் பகிர்ந்து கொள்வது ஆண்கள் வெறுக்கும் முக்கியமான விஷயமாகும். தங்களுக்கும் தங்கள் துணைக்கும் உள்ள நெருக்கத்தை முதலில் அவர்கள் மதிக்க வேண்டும். அப்போதுதான் மற்றவர்கள் மதிப்பார்கள். பெண்களிடம் ஆண்கள் வெறுக்கும் முக்கியமான விஷயம் அவர்கள் மெசேஜ் அனுப்பும் முறை. ஒன்று ம் என்று மட்டுமே அனுப்புவது அல்லது பக்கம் பக்கமாக கட்டுரை போல மெசேஜ் அனுப்புவது, இந்த இரண்டுமே ஆண்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். சொல்ல வேண்டியதை இழுத்து சொல்வது அல்லது எதுவுமே சொல்லாமல் இருப்பது என்று இரண்டையுமே அலட்சியத்தின் வெளிப்பாடாகத்தான் ஆண்கள் கருதுகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.